கோயில் மண்டபத்தில் இருக்கக்கூடிய தூண்களில் நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். கோயிலுக்கு வரக்கூடிய நபர்கள் பல மனக்குழப்பங்களோடு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த மண்டபத்தில் கொஞ்ச நேரம் அமைதியாக இளைப்பாறுவாங்க. அப்படி அங்கே அமைதியாக அவங்க உட்கார்ந்துருக்கும் போது அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய இந்த சிற்பங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வித மன அமைதி ஏற்படும். அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதும் தோன்றும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சிற்பங்கள் முக்கியமான இதிகாச புராணங்களில் ஒரு நல்ல கதைகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் செதுக்கியிருப்பாங்க. இந்த சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா ராமரும் ஹனுமனும் இரண்டு பேரும் நிற்கக்கூடிய இந்த சிற்பம். அதுலேயும் ராமருடைய மோதிரத்தை ஹனுமன் கையில் வாங்கி வச்சிருக்காரு. சீதையை போய் பார்க்கும்போது இதை அவர் காட்டுறதுக்காக. இந்த சிற்பங்கள் அங்கே செதுக்கப்பட்டதுக்கான காரணம் கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மனக்குழப்பத்தில் இருக்கிற நமக்கு ஒரு தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த சிற்பங்களுடைய கதைகள் நமக்கு நம்மளை அறியாமையே நம் மனதிற்குள் வந்து நமக்கான தெளிவான பாதையை அமைக்கும்.